தமிழக வாழ்வுரிமை கட்சி நிறுவன தலைவரும் தமிழ் தேசிய புரட்சியாளர் தி வேல்முருகன் அவர்கள் ஆணைக்கு இணங்க கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் பர்கூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட போச்சம்பள்ளியில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட போச்சம்பள்ளியில் தொழிற்பூங்கா சிப்காட் அமைக்க நிலம் தந்த உரிமையாளர்களுக்கு அந்த குடும்பத்தில் படித்த இளைஞர்களுக்கு வேலை வழங்கிடவும் தொழிற்சாலையில் வேலை செய்யும் தொழிலாளர்களை நிரந்தர பணியில் அமர்த்த வேண்டும் என்று வலியுறுத்தியும் மாவட்ட பொறுப்பாளர்கள் மு நெப்போலியன், கரு பிரபாகரன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி போச்சம்பள்ளி பேருந்து நிலையம் அருகே இன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சாந்தகுமார், ஐயப்பன், மருத்துவர் சரவணன், ராமகிருஷ்ணன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினார். இந்த நிகழ்ச்சியை முகமது அசாருதீன், சாகுல், ராகுல், பசுபதி, கேப்டன் பிரபாகரன், ராணுவ வீரர் முருகன் ஒருங்கிணைத்து இருந்தனர். ராவண கண்ணன், வினோத், அண்ணாதுரை, மணிகண்டன், சேகர், விக்னேஷ், நித்யகுமார், ஆனந்த் மற்றும் ஏராளமான கட்சி நிர்வாகிகள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.